சற்றுமுன் Vijay பிரச்சாரத்தில் கோர சம்பவம், 30க்கும் மேற்பட்டோர் பலி. பனையூரில் குவிந்த காவல்துறை, அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது தவெக தலைவர் Vijay இன்று மாலை கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவர் பேசத் தொடங்கிய சற்று நேரத்திலே கூட்டத்தில் இருந்து ஆம்புலன்ஸ்கள் வெளியேறத் தொடங்கியது. ஆம்புலன்ஸ் நடுவில் வந்ததால் சற்று நேரம் பேச்சை நிறுத்தி ஆம்புலன்ஸுக்கு வழிவிட அறிவுறுத்தினார் Vijay. பின்னர் பிரச்சார பேருந்துக்கு கீழே இருந்தவர்கள் Vijay ஐ பார்த்து ஏதோ சொல்ல வண்டியில் இருந்த தண்ணீரை எடுத்து வர சொல்லி தொண்டர்களை நோக்கி வீசினார். உடனே பேருந்தில் இருந்த ஜெகதீஷ் என்பவரிடம் ஒரு ஆம்புலன்ஸ் சீக்கிரம் கொடுப்பாரா என்றார். பின்னர் டாக்டர் பிரபு பக்கத்தில் வாங்க எனவும் அழைத்தார். இப்படி Vijay பேசும்போதே பலர் மயக்கமடைந்திருக்கின்றனர். எனினும் தனது பேச்சை தொடர்ந்தார். அப்போது பேருந்துக்குள் இருந்த ஆதவ் அர்ஜுனா மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கிக் கொண்டே இருந்தார். இறுதியாக மேலே ஏறிய ஆதவ் அர்ஜுனா அஸ்மிகா என்ற குழந்தையை காணவில்லை, நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடித்து தரச் சொல்லுங்கள் என்று சொல்ல Vijayும் தவெக தொண்டர்களை பார்த்து அக்குழந்தையை கண்டுபிடித்து தருமாறு கேட்டுக்கொண்டார். இந்த சம்பவங்களை எல்லாம் வீடியோ காட்சிகள் தெளிவாக காட்டுகின்றன. கூட்டத்தில் கதறல் சத்தம் கேட்ட பின்னரும் சுமார் 10 நிமிடங்கள் பேசினார் Vijay. அசாதாரண சூழல் உருவாகிறது என்பதை உணர்ந்து முன்கூட்டியே அவர் பேச்சை நிறுத்தி கிளம்பி இருக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் கூறுகிறார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த துயர சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் செல்லும் இடங்களுக்கு எல்லாம் கூட்டம் சேர வேண்டும் என்ற Vijayின் எண்ணமே இந்த துயரத்திற்கு காரணம் என நடிகரும் பாஜக பிரமுகருமான சரத்குமார் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றி கழக தலைவர் திரு Vijay அவர்கள் கரூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது கூட்டத்தில் கலந்து கொண்ட 7 குழந்தைகள், 17 பெண்கள் உள்பட அப்பாவி மக்கள் 40க்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருப்பதும் பலர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் செய்திகள் பெரும் வேதனையளிக்கிறது. தவெக தலைவர் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் இன்று மேற்கொண்ட நிலையில் இது போன்ற பேரிடர் ஏற்படக்கூடாதென முதல் கட்ட சுற்றுப்பயணத்தின் போதிலிருந்து காவல்துறையினர் அனுமதி வழங்குவதில் பல்வேறு நிபந்தனைகளை முன்வைத்தனர். ஆனால் காவல்துறையினரின் அனுமதியை எதிர்மறையாக எடுத்துக்கொண்டு அதையும் தவெக தலைவர் விமர்சித்து பேசியிருந்தார். அரசியல் பயணத்தில் முதன்மையானது பாதுகாப்பு. தன்னுடைய சுய பாதுகாப்பை ஒரு கட்சியின் தலைவர் உறுதி செய்து கொண்டால் மட்டும் போதாது, தொண்டர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே தலைவரின் தலையாய கடமையாக இருக்க வேண்டும்.
முதல் முறை சுற்றுப்பயணத்திற்காக திருச்சி விமான நிலையம் வந்து இறங்கிய போது வரவேற்க சென்ற தொண்டர்களின் கூட்டமே உடைமைகளையும் பொது சொத்துக்களையும் சேதப்படுத்தியதை ஒரு தலைவராக கண்டிக்காமல் ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் இதையே வாடிக்கையாக கொண்டு அடுத்த பணிகளை மேற்கொண்டது பொது சொத்துக்கள் மீதும் தொண்டர்கள் மீதும் அக்கறையின்மையை காட்டுகிறது. தான் செல்லும் இடங்களில் அதிகமாக கூட்டம் சேருவதை திரு Vijay அவர்கள் பெருமையாக எண்ணிக்கொண்டதும் இந்த பெரும் உயிர் சேதத்திற்கு ஓர் முக்கிய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தாலோ அல்லது வாரத்தின் 3-4 தினங்கள் சுற்றுப்பயண தினத்தை மேற்கொண்டிருந்தாலோ இந்த பெரும் அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்கும் என்று சரத்குமார் விமர்சித்துள்ளார். இந்த நிலையில்தான் விதிமுறைகளை மீறி Vijay பிரச்சாரம் செய்ததால் கூட்ட நெரிசலில் 40க்கும் மேற்பட்டோர் பலியானதால் நடிகர் விஜயை கைது செய்வதற்காக காவல்துறை அதிகாரிகள் அவருடைய பனையூர் அலுவலகத்தை சுற்றி வளைத்து விஜயை கைது செய்ய திட்டமிட்டு இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.